அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இன்னும் சில தினங்களில் இன்ஷா அல்லாஹ் ரமலான் மாதம் நிறைவடைய இருக்கிறது. அதைத் தொடர்ந்து ஷவ்வால் மாதத்தை நாம் அடையவிருக்கிறோம். ஷவ்வால் மாதத்தை ஒட்டி சில விஷயங்களை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு வழிகாட்டுகிறது. அதில் முதலாவது அம்சமாக நோன்பு பெருநாள் தர்மம். இது ரமலான் மாதத்தையும் ஷவ்வால் மாதத்தையும் இணைத்து நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு அம்சம். நம்முடைய நோன்புகளில் ஏற்பட்ட குறைகளுக்கு பரிகாரமாகவும் ஏழைகளுக்குரிய உணவாகவும் நோன்பு பெருநாள் தர்மத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு விதியாக்கி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் நாம் உண்ணக்கூடிய உணவின் இரண்டரை கிலோ ஒரு சா என்ற அளவு நம்முடைய நடைமுறை கணக்கில் சொல்லுவதாக இருந்தால் இரண்டரை கிலோ நாம் எந்த அளவு என்ன விலை கொடுத்து அரிசி வாங்குகிறோமோ அதனுடைய மதிப்பை அடிப்படையாக கொண்டு இரண்டரை கிலோ ஐம்பது ரூபாய் கிலோ அரிசி வாங்குகிறோம் என்று சொன்னால் ஒரு நபருக்கான நோன்பு பெருநாள் தர்மம் என்பது நூற்றி இருபத்தைந்து ரூபாய். இது போன்று உதாரணத்திற்காக நீங்கள் உண்ணக்கூடிய உணவை அடிப்படையாக வைத்து கணக்கிட்டு நோன்பு பெருநாள் தர்மத்தை நிறைவேற்ற வேண்டும். இதை பணமாகவோ தானியமாகவோ நாம் யாருக்கு கொடுக்கிறோமோ அவர்களுடைய தேவையை பொறுத்து இதை நாம் முறையாக நிறைவேற்ற வேண்டும். அந்தந்த பகுதிகளில் அதற்கான பொறுப்பாளர்களும் நியமிக்கப்பட்டிருப்பார்கள். ஒன்று, நம்முடைய உறவுகள், நம் நம்முடைய அக்கம் பக்கத்தார், இவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பது. அதற்கான வாய்ப்பு இல்லாதவர்கள் தங்கள் பகுதிகளில் உள்ள மஹல்லா ஜமாத் சார்பாக ஃபித்ரா தொகை வசூல் செய்யப்பட்டு தகுதி வாய்ந்த நபர்களை கண்டறிந்து விநியோகம் செய்வார்கள் என்று சொன்னால் அவர்களிடத்துல அதை வழங்குவது. இது ரமலான் மாதத்துடைய முடிவு, ஷவ்வால் மாதத்துடைய துவக்கம், இரண்டையும் இணைத்து மார்க்கம் நமக்கு கற்றுத் தந்திருக்கக்கூடிய ஒரு அமல். இந்த அமலை பெருநாள் தொழுகைக்கு செல்வதற்கு முன்பாக நிறைவேற்றிவிட வேண்டும். இரண்டாவது விஷயம், ஷவ்வால் மாதம் தொடர்பாக இந்த மாதத்தை எப்படி முடிவு செய்வது? ஒவ்வொரு வருடமும் பஞ்சாயத்து இல்லாமல் நாம் பெருநாளை சந்திப்பதே இல்லை. நீங்கெல்லாம் என்னைக்கு பெருநாள் கொண்டாடுவீங்க? எப்ப ஊர்ல இருந்து வந்தீங்க அப்படி கேட்கிற மாதிரி, வேலை கிடைச்சிருச்சா எப்படி ஒருத்தரை கேட்போமோ அது மாதிரி உங்களுக்கெல்லாம் எப்ப பெருநாள்? எங்களுக்கெல்லாம் டவுன் காசி சொல்லிட்டாரு, நமக்கெல்லாம் வியாழக்கிழமை தான் பெருநாள். உங்களுக்கு, அவங்களுக்கு, இவங்களுக்கு அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். அழகான வழிகாட்டுதல் நமக்கு மார்க்கத்தில் சொல்லித் தரப்பட்டிருக்கிறது. பிறையை பார்த்து நோன்பு வையுங்கள், பிறையை பார்த்து நோன்பை நிறைவு செய்யுங்கள். மேகமூட்டமாக இருந்து பிறை தென்படாவிட்டால் மாதத்தை முப்பது நாட்களாக நிறைவு செய்யுங்கள். இவ்வளவு தெளிவான வழிகாட்டுதல் வழங்கப்பட்ட பிறகு உனக்கு என்னைக்கு பெருனா, எனக்கு என்னைக்கு பெருனா, பெல்ஜியம்ல பெற தெரிஞ்சிருச்சு, அல்ஜீரியால பெற தெரிஞ்சிருச்சு, சூடான்ல பெற தெரிஞ்சிருச்சு, நைஜீரியால தேவையே இல்லை.
அல்லாஹ் காப்பாற்ற வேண்டும். இருபத்தி ஒன்பதாவது நோன்பு மகரிபுக்கு பிறகு போன் பறக்கும் பாருங்க, ஒரு டீ குடிக்க இடைவெளி இல்லை. பெற தெரிஞ்சிருச்சா மௌலானா, பெற தெரிஞ்சிருச்சா ஹஸ்ரத், பெற தெரிஞ்சிருச்சா அலிம்சா, பெற பார்த்துட்டாங்களா? இன்னும் சிலர் நாளைக்கு பெருநா தானே அவங்கள முடிவு பண்ணிட்டு கேட்பாங்க பதில். நாளைக்கு பெருநாவா அப்படி கேட்கறதில்ல, நாளைக்கு பெருநாள் தானே எல்லாம் வாங்கிட்டேன் அதுக்காக தான் கேட்கிறேன். அன்பிற்குரியவர்களே, இந்த ஆண்டு கணக்குப்படி செவ்வாய்க்கிழமை பிறை இருபத்தி ஒன்பது இன்ஷா அல்லாஹ். அன்று மாலை நாம் ஷவ்வால் மாத பிறையை தேடுவோம். பிறை தென்பட்டு விட்டால் புதன்கிழமை பெருநாளாக இருக்கும். பிறை தென்படவில்லை அல்லது பிறை தென்பட்ட தகவல் எங்கிருந்தும் வரவில்லை என்று சொன்னால், ஒரு ஆளுகைக்குட்பட்ட பகுதி எங்கிருந்து வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அதெல்லாம் விரிவாக பல சந்தர்ப்பங்களில் சொல்லப்பட்ட ஆய்வு தலைப்புகள். சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், ஒரு ஆளுமைக்குட்பட்ட பகுதியிலிருந்து நமக்கு பிறை தகவல்கள் கிடைத்து விட்டால் அல்லது நம் பகுதியிலே பிறை தென்பட்டு விட்டால் புதன்கிழமை பெருநாள். பிறை தென்படாவிட்டால் ரமலான் மாதத்தை முப்பது நாட்களாக நிறைவு செய்து இன்ஷா அல்லாஹ் வியாழக்கிழமை பெருநாளாக இருக்கும். இது ஷவ்வால் மாதத்தை ஒட்டி நாம் அறிந்து கொள்ளக்கூடிய இரண்டாவது தகவல். மூன்றாவதாக ஒரு மிகப்பெரிய சுப செய்தி. அது என்ன? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ரமலான் மாதத்தை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்தில் நாம் செய்ய வேண்டிய ஒரு அமலை பற்றி அந்த சுப செய்தி. அது என்ன? ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்று அதை தொடர்ந்து வரக்கூடிய ஷவ்வால் மாதத்திலும் யார் ஆறு நாட்கள் நோன்பு நோட்கிறாரோ அவர் காலமெல்லாம் நோன்பு நோற்றவரை போன்றவராவார். ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம் இல்லையா? திருக்குரானுடைய ஆறாவது அத்தியாயம் நூற்று அறுபதாவது வசனம், மன்ஜா பில் ஹசனதி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா. யார் ஒரு நற்செயலை செய்கிறாரோ அது போன்று பத்து மடங்கு அவருக்கு கூலி. ரமலான் மாதம் முழுவதும் இருபத்தி ஒன்பது அல்லது முப்பது நாட்கள் நோன்பு நோற்றுவிட்டு ஷவ்வால் மாதத்தில் ஒரு ஆறு நாட்கள் முப்பத்தி ஐந்து அல்லது முப்பத்தி ஆறு நாட்கள் நோன்பு நோற்றால் முன்னூற்று ஐம்பது அல்லது முன்னூற்று அறுபது நாட்கள், அதாவது வருடம் முழுவதும் நோன்பு நோற்ற நன்மை. யார் இதை வருடா வருடம் செய்து கொண்டிருக்கிறாரோ அவர் காலமெல்லாம் நோன்பு நோற்ற நன்மையை பெற்றுக்கொள்வார். இதில் கூடுதலாக விளங்க வேண்டிய விஷயம் என்ன? இந்த ஆறு நோன்பை எப்படி நோற்பது? பெருநாளுக்கு மறுநாளே துவங்கிவிட வேண்டுமா அல்லது வைத்தால் தொடர்ச்சியாக வைக்க வேண்டுமா? இப்படிலாம் பல குழப்பம் இருக்கு. குழப்பமே தேவையில்லை. யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அவர்கள் பெருநாளுக்கு மறுநாளே தொடர்ந்து ஆறு நாட்கள் நோற்று விடலாம். அல்லது யாருக்கு இப்படி வாய்ப்பு இருக்கிறதோ ஷவ்வால் மாதம் முடிவதற்குள் ஏதாவது ஆறு நாட்கள், அது தொடர்ச்சியாகவும் இருக்கலாம், விட்டு விட்டும் வைக்கலாம். ஷவ்வால் மாதம் முடியறதுக்குள்ள அந்த ஆறு நோன்புகளை நிறைவு செஞ்சிடணும். இன்னும் சிலர் கடமையான நோன்பே எனக்கு பாக்கி இருக்கு, அதை வச்சுட்டு தான் இதை வைக்கணுமா அல்லது இதை வச்சுட்டு அதை வைக்கணுமா? எந்த குழப்பமும் தேவையில்லை. கடமையான நோன்பும் நிறைவேற்ற வேண்டிய கடன், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆறு நோன்பு வச்சுட்டு தான் அதை வைக்கணும்னா இஸ்லாத்துல சொல்லப்படலை. இது தனி அமல், அது தனி அமல்.
ஷவ்வால் மாத ஆறு நோன்பை பொறுத்தவரை மாதம் முடிவதற்குள் வச்சிடணும். கடமையான நோன்பு விடுபட்டிருக்குமே ஆனால் அதை எப்பொழுது வேண்டுமானாலும் கலா செய்யலாம். எப்பொழுது வேண்டுமானாலும் என்பதற்காக தாமதப்படுத்தாமல் எவ்வளவு சீக்கிரம் அதை நிறைவு செய்து முடி செய்ய முடியுமோ செஞ்சிடணுங்கிறது நம்ம விளங்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.